ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஜேபி ஜெயதேவ் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா ஆந்திரா அனந்தபூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க லேபாக்ஷி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு கோயிலும் ஒரு பெரிய ஜடாயு ஸ்டாச்சுவும் இருக்குங்க. அதை பற்றி தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆர்ச்சு தாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்த ஆர்ச்லேருந்து கோயில் வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தாங்க. இந்த கோயிலுக்கு தாங்க இப்போ நாம் வந்து போக போகிறோம். இந்த கோயிலுக்கு நாங்கள் போகும்போது செம கூட்டம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எத்தனை கார் நிற்குதுன்னு. இப்போ வாங்க கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போகிற ஸ்ட்ரீட் தாங்க. இந்த சைடு ஒரு செகண்ட் ஆர்ச் இருக்கும், அதை தாண்டி வரணும். இந்த கோயில் வந்து ஒரு சின்ன குன்றாட்டம் அது மேலே தாங்க இருக்குது. ஆனால் அது பார்த்தா அவ்வளோக்கா தெரியாது. ஆனால் நம்ம வந்து நிறைய ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி தாங்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயிலில் இங்கே மேலே வந்துட்டோங்க. இங்கே வந்து ஒரு ராஜகோபுரம் இருக்குங்க. இங்கே போன உடனே ரைட் சைடில் ஒரு வழி இருக்கும். அந்த சைடு வந்து வாஷ்ரூமும் ட்ரிங்கிங் வாட்டரும் இருக்குங்க. நீங்கள் போய் வாட்டர் கேனில் ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கோயிலோட இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும், இந்த கோயில் எப்படி உருவானது அப்படிங்கிறது. இங்கே வந்து ஒரு பெரிய மரம் இருக்குங்க. அந்த மரத்துக்கு மேலே தாங்க நான் சொன்ன அந்த ராஜகோபுரம் இருக்குது. இங்கே நம்ம செப்பல் விட்டுட்டு வந்து உள்ளே போய்க்கலாங்க. இந்த ராஜகோபுரங்க வந்து பாதி தான் இருக்குது, மிச்சம் வந்து படையெடுப்பில் வந்து அழிக்கப்பட்டதுங்கிறாங்க. சில பேர் வந்து இல்லை அந்த அது வரைக்கும் தான் கட்டியிருக்காங்க, அதுக்கப்புறம் கட்டவே இல்லைன்னாங்க. செகண்ட் ராஜகோபுரமும் அதே மாதிரி தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு ராஜகோபுரத்துக்கும் செகண்ட் ராஜகோபுரத்துக்கும் நடுவில் வந்து இடம் ரொம்ப குட்டியாக தாங்க இருக்குது. அங்கே தாங்க கொடிக்கம்பம் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மண்டபம் மாட்டம் நீளமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த சைடும் கட்டியிருக்காங்க. ரெண்டு சைடுமே சூப்பராக கட்டியிருக்காங்க.
இங்கே இருக்கிற சுவாமி வந்து வீரபத்ர சுவாமிங்க. இவர் வந்து சிவனோட ஜடாமுடியிலேருந்து பிறந்திருக்காரு. நல்லா பெருசாக அழகாக இருந்துச்சுங்க உள்ள.
இப்போ வாங்க இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு சின்னதாக மங்கி ஆட்ட சி சிற்பம் வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து நான் பார்த்த வரைக்கும் முக்கால்வாசி சிலைகள் வந்து மங்கி ஆட்டம் தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பாதி பசுவும் பாதி மனுஷனும் இருக்க மாதிரி. இந்த சைடு வந்து துவாரபாலகர்கள் இருக்கிறாங்க. இந்த சிலையெல்லாம் சூப்பராக செதுக்கியிருக்காங்க. அப்படியே நம்ம ஆப்போசிட் சைடு பார்த்தோன்னா இங்கே வந்து ஒரே உடம்புல மூணு தலை இருக்க மாதிரி மாடு இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு துவாரபாலகர்கள் தான். இங்கே இருக்கிற தூண் எல்லாத்தையும் சூப்பராக வடிச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்.
அப்படியே இப்போ நம்ம மேலே ஏறி போனோன்னா இந்த மண்டபத்துக்கு அந்த சைடு தாங்க கர்ப்பகிரகம் இருக்குது. இந்த மண்டபம் வந்து நடன மண்டபம் அப்படிங்கிறாங்க. இங்கே தான் வந்து ராஜா காலத்தில் நடனமெல்லாம் ஆடி காட்டியிருக்காங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா நல்ல சிற்பக்கலைங்க சூப்பராக இருக்குது. அதோட நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மேலே பார்த்தீங்கன்னா மூணு தூண்கள் ஒரே இடத்துல ஆரம்பிக்கும், ஆனால் பிரிஞ்சு பிரிஞ்சு தாங்க இருக்கும். மொத்தமாக இதை சுற்றி பன்னெண்டு தூண்கள் இருக்குதுங்க. எல்லாமே அழகாக செதுக்கியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கர்ப்பகிரகத்துக்குள்ளே போக போகிறோம். ஆனால் கர்ப்பகிரகத்துக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ நம்ம வந்து கர்ப்பகிரகத்தில் சுவாமிக்கு பின்னாடி இருக்க வாலில் இருக்கோம். இந்த வாலில் பார்த்தீங்கன்னா எல்லா பெயிண்டிங்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் இன்னும் அழியாமல் நல்லா பராமரிக்கப்பட்டிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகிருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து வெளிப்பிரகாரத்தில் இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி இங்கேயும் ஹனுமானோட ஒரு சிற்பம் தாங்க இருக்குது. எல்லா இடத்துலையும் ஹனுமானுக்கு தான் முக்கியத்துவம் தந்திருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கே தெரியும் இது வந்து ராமாயணத்தோட வந்து தொடர்புள்ள ஒரு கோயில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு சாமி இருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து ஆஞ்சநேயர் தாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்குதுங்க. ஆனால் இந்த சிற்பங்கள் எல்லாம் என்ன கதை சொல்லுதுன்னு தாங்க எங்களுக்கு நாளை டீகோடே பண்ண முடியல. ஒரு ஒரு கதையும் சிலதெல்லாம் லிங்க் இல்லாமல் இருக்குது, சிலதெல்லாம் நம்மளுக்கு புரியுது. ஆனால் எங்களுக்கு புரிஞ்ச விஷயம் என்னென்னா, கீழே வந்து நிறைய யானைகள் வந்து ஓடுற மாதிரி இருக்குங்க. ஆனால் எல்லா யானையும் வந்து மதம் பிடிச்சி ஓடுற மாதிரி தாங்க தெரியுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த சிற்பத்தோட எண்டில் ஒரு யானை வந்து ஒரு மரத்தை சாய்க்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லா யானையும் மதம் பிடிச்சி ஓடுது. மேலே பார்த்தீங்கன்னா யாரோ தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி தாங்க எல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த என்ன கதை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணு. இங்கே இருக்க கதை என்னதுன்னா, மகாபாரத போரில் ஜெயிக்கிறதுக்காக அர்ஜுனன் வந்து சிவன் கிட்ட வந்து பாசுபதாஸ்திரம் வேணும்னு வேண்டுவார். அந்த கதையை தான் இங்கே வந்து சிற்பமாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. சிவன் வந்து வேடன் வேஷத்தில் ஒரு பன்னியை துரத்திட்டு வருவாருங்க. அப்போ வந்து அர்ஜுனனும் சிவனும் ஒரே நேரத்தில் அந்த அந்த பன்னியை வந்து கொன்றுவாங்க. அப்போ வந்து யார் கொன்னாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சண்டை வருங்க. அந்த சண்டையோட கடைசியில் சிவன் பார்வதி ரெண்டு பேருமே நந்தி மேலே அர்ஜுனனுக்கு காட்சி தருவாங்க. அப்படியே கொஞ்சம் நிமிஷம் தள்ளி வந்தீங்கன்னா இங்கே ஒரு சிற்பம் இருக்குங்க. இந்த சிற்பத்தில் வந்து உண்மையாக கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, அங்கே நின்றுட்டு இருக்க அவருக்கு வந்து மூணு கால் இருக்குங்க. அதோட ஒரு கோடாரி வேறு கையில் வச்சிருக்காரு. இது என்ன கதைன்னு தெரிஞ்சால் மறக்காமல் அது என்ன கதைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது கீழே பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி யானைகள் மதம் பிடிச்சி லைனாக ஓடுற மாதிரி தாங்க சிற்பம் செதுக்கி இருக்காங்க. இங்கே இருக்கிற பில்லரை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிற்பம் இருக்குங்க. இந்த சிற்பத்தை வந்து சிற்பக்கலைக்கு வந்து பெயர் பெற்றது வந்து தமிழர்களோட தாராசுரம் கோயில் தாங்க. அந்த கோயிலுக்கு இணையாக இந்த கோயிலில் இருக்க சிற்பமெல்லாம் இருக்குதுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நார்மல் பில்லராட்டவே இன்னொரு சிற்பம் செதுக்கி இருக்காங்க. மொத்தம் நாலு சைடு ஆயிடுச்சாங்க. ஆனால் நாலு சைடும் கரெக்ட் ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக செதுக்கியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து நடன மண்டபம் அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கிற எல்லா சிலையிலையும் ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து வாசிக்கிற மாதிரி தாங்க செதுக்கியிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து வாசிச்சிட்ருக்காரு. இந்த சைடு திரும்பி பார்த்தோன்னா இங்கே வந்து இந்த கோயிலோட ஒரு அதிசயம் இருக்குங்க. எல்லா தூணும் வந்து நிலத்தோட முட்டி தாங்க இருக்கும். ஆனால் இந்த தூண் மட்டும் அதே மாதிரி இல்லாமல் தூண் வந்து கீழே டச் ஆகாமல் அது வந்து காற்றுல வந்து மிதந்துட்டுருக்குங்க. ஆனால் ஃபஸ்ட்டு அப்படி தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா பிரிட்டிஷ் அதிகாரி ஒருத்தர் வந்து இது மட்டும் எப்படி எப்படி மிதந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சி இதை அகற்ற பார்த்துருக்காருங்க. அப்போ அதை அகற்ற முடியாமல் இதை வந்து பாதியிலே கைவிட்டுட்டாருங்க. அதனால சின்னதாக ஒரு இடம் மட்டும் நிலத்தோட பட்டுட்ருக்கு, அதாவது தொட்டுட்ருக்குங்க. அதனால நாம் ஏதாவது துணியை விட்டோம்னா அது வந்து கம்ப்ளீட்டாக இந்த சைடு வராதுங்க. இங்கே பாருங்களேன், இப்போ வந்து இந்த சைடு ஒரு பேப்பர் விட்டாங்கன்னா இந்த பேப்பர் இந்த சைடு ஃபுல்லாக வரலைங்க. ஏன்னா இந்த சைடு கார்னரை தாங்க தொட்டுட்ருக்கு. இந்த சைடு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சைடும் நல்லா ட்ராயிங் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் ட்ராயிங் பண்ணியிருக்காங்க சூப்பராக, எல்லாத்தையும் அந்த காலத்துலேயே பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படி அப்படி மேலே கையை தூக்கி ரொம்ப நேரம் செஞ்சாங்கங்கிறது தாங்க இன்னும் அதிசயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாம் வந்து கோயிலோட வெளிப்பிரகாரத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே இருக்கிற தூணெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மாடர்ன் சாரீஸில் இருக்கிற எல்லா டிசைனுமே இந்த தூணில் நீங்கள் வந்து பார்க்கலாங்க. எல்லா டிசைனுமே இதில் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு தூணாக போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாரீயில் இருக்க டிசைன் இருக்குங்க.
அடுத்ததாக நான் பார்க்க போகிறது ஒரே கல்லில் பண்ண உலகத்துலேயே மிகப்பெரிய நாகலிங்கத்தை தாங்க பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா இந்த லிங்கம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு? எவ்வளோ பெரிய லிங்கத்தை நான் வந்து இதாங்க ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன். அந்த பாம்போட அஞ்சு தலையை வந்து சூப்பராக செஞ்சுருக்காங்க. சாரி, அஞ்சில் ஆறு ஏழு இருக்குதுங்க. ஏழு தலை சூப்பராக பண்ணியிருக்காங்க. நாகலிங்கத்துலேருந்து பார்த்தா கோயிலோட கோபுரம் வந்து நல்லா சூப்பராகவே தெரியுதுங்க. இந்த பாறையோட சைடு அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு பாதி கட்டின ஒரு மண்டபம் இருக்குங்க. இந்த மண்டபம் வந்து கட்டி அப்புறம் இடிக்கப்பட்டுச்சா இல்லை வந்து பாதி தான் கட்டியிருக்காங்களான்னு இன்னும் தெரியலைங்க. நாம் வந்து ஒற்றைக்கண் நாகலிங்கம் பார்த்தோம்லங்க, அதே பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு விநாயகர் இருக்காருங்க. இந்த சைடு பார்த்தா இந்த விநாயகர் நல்லா பெருசாக அழகாக இருக்காருங்க. அதுக்கப்புறம் நாம் அந்த சைடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா அதே பாறையில் வந்து சில சிற்பங்களெல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டோரி தாங்க. ஆனால் நடுவில் இருக்க வேடன் மட்டும் அந்த ஸ்டோரிக்கு ரிலேட் ஆகலை. என்ன ஸ்டோரின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் வந்து ரெண்டாவது வெளிப்பிரகாரத்தில் இருக்கோங்க. இந்த கோயில் வந்து ஒரு சின்ன குன்று மேலே இருக்குன்னு தானேங்க சொன்னேன். இந்த குன்று ஃபுல்லாக பாறை தாங்க. கீழே பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த பாறையெல்லாம் எப்படி இருக்குன்னு. இந்த சைடெல்லாம் தண்ணி வழிஞ்சு வந்திருக்கும் போலங்க. தண்ணி வந்த கரைகள் அதோட வந்து சுவடுகள் வந்து இன்னும் இருக்குதுங்க. இந்த இடத்துல வந்து கட்டி வச்சுருக்காங்க மண்டபம். அதில் நடக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஆனால் கீழே பாருங்களேன் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. இந்த பாறையெல்லாம் எப்படி வடித்து சிற்பங்களெல்லாம் செதுக்கியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸாக வருதுங்க. இதோ இந்த சைடு ஒரு ரூட்டுருங்க. இந்த ரூட் வழியாக போனால் தான் நாம் வந்து பார்த்தோம் அந்த நாகலிங்கமும் விநாயகரும் இருக்காருங்க. இதாங்க நான் சொன்ன அந்த பாதி இருக்கிற மண்டபங்க. இது வந்து என்ன மண்டபம்னு கரெக்டாக தெரியலைங்க. இந்த மண்டபம் வந்து பாதி தாங்க இருக்குது. நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும், பில்லர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இந்த பில்லர்ஸில் விட்டுருக்க சிற்பக்கலையும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பாதி இருக்கும்போதே இவ்வளோ அழகாக இருக்குன்னா இந்த மண்டபம் ஃபுல்லாக கட்டியிருந்தாங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சூப்பராக இருந்திருக்குங்க. ஆனால் ஏன் இப்படி பாதியோடு நிறுத்துனாங்கன்னு தெரியலைங்க. ஒரு வேளை இது படையெடுப்பில் கூட இடிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய போர்ஷன் இடிக்கப்பட்டிருக்குமாங்கிறது எனக்கு டவுட்டாக தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா நடன மண்டபத்துக்குள்ளே பார்த்தா அதே டைப் ஆஃப் பில்லருங்க. நாலு சைடு நாலு விதமாக இருக்கும் இல்லைங்க, அந்த பில்லர் தாங்க இது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு சைடு நல்லா ப்ராடாகவும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குட்டியாகவும், மறுபடியும் இந்த சைடு ப்ராடாகவும் இருக்குங்க. இதில் இருக்கிறது வந்து யார் இருந்தாங்கன்னு தெரியல. அது வந்து விஷ்ணுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா சங்கும் சக்கரமும் ஒரு கையில் இருக்குது.
அப்படியே நம்ம வந்து இந்த சைடு வந்தோம்னா நம்ம வந்து என்ட்ரன்ஸில் பார்த்து அதே மூணு தலை மாடு இங்கே இருக்குதுங்க. அப்புறம் நான் வந்து இப்போ இந்த மண்டபத்துலேருந்து இறங்கியாச்சுங்க. இப்போ இந்த மண்டபத்துக்கு பின்னாடி தான் ஒரு மிராக்கிள் இருக்குது அப்படின்னாங்க. அந்த மிராக்கிளை பார்க்க தாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நான் பார்க்குறது அந்த மிராக்கிள் இல்லைங்க. ஆனால் இங்கே இருக்கிறது வந்து மூணு பெரிய தட்டுங்க. இந்த மாதிரி தட்டு வந்து சாப்பாடெல்லாம் வச்சு படையலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி ஹம்பியில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனால் இதாங்க ஃபஸ்ட் டைம் நான் வந்து ரியலில் பார்க்குறேன். இப்போ வாங்க அந்த அதிசயமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு திரும்பினோன்னா அந்த அதிசயம் இருக்குதுங்க. இங்கே கீழே வந்து ஒரு ஃபுட் பிரிண்ட் இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது இங்கே இருக்குதுங்க. இந்த ஃபுட் பிரிண்ட் வந்து சீதாதேவியோடது அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜடாயு கூட சண்டை போடும்போது சீதாதேவி, ராவணன், ஜடாயு மூணு பேருமே ஆகாயத்தில் தான் இருந்தாங்க. அப்படி இருக்க சீதாதேவியோட கால் எப்படி அச்சு எப்படி இங்கே இருந்துச்சுங்கிறது எனக்கு இன்னும் தெரியலைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்தோன்னா இங்கேயும் அந்த மண்டபம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குங்க. இங்கே கீழே வட்ட வட்டமாக ஏதோ இம்ப்ரெஷனாட்டம் இருக்குங்க. அது என்னென்னு எனக்கு கரெக்டாக தெரியல. அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் இங்கே ஒரு மரம் இருக்குங்க. இந்த மரத்துக்கு அந்த சைடு நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த கொடிக்கம்பம் இருக்குதுங்க. இந்த மரம் நல்லா வெயிலாக இருந்துச்சுங்க. அதனால நிழலாக பார்த்து இந்த மரத்துக்கடியிலே நிறைய பேர் உக்காந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஜடாயு ஸ்டாச்சுக்கு போகிறோங்க. ஆனால் அந்த ஜடாயு ஸ்டாச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து உலகத்திலேயே பெரிய ஒற்றைக்கல் நந்தி ஒன்று இங்கே இருக்குதுங்க. அந்த நந்தியை தான் பார்க்க போயிட்டோம். இதாங்க அந்த நந்தி. இந்த நந்தி வந்து டுவெண்ட்டி ஃபீட் ஹைட்டும் தேர்ட்டி ஃபீட் லென்த்தும் இருக்குது அப்படிங்கிறாங்க. பார்க்கவே நல்லா மேசிவாக ஜெய்ஜாண்டிக்காக இருக்குங்க. ஹியூமன் சைஸோட கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இதோட கால் எல்லாத்தையும் சூப்பராக வடிவச்சிருக்காங்க. பார்க்குறதோட கையில் தொட்டு பார்க்கும்போது அந்த கல் எவ்வளோ டஃப்பாக இருக்குன்னு தெரியுதுங்க. ஒரே கல்லை எவ்வளோ பெருசு செதுக்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கிறத யோசித்து பார்த்தாலே சூப்பராக இருக்குங்க. நாங்கள் போகும்போது லைட்டாக மோடம் போட்ட மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் நேரத்தில் போயிட்டிங்கன்னா வெயிலாகிறதுக்கு முன்னாடி இங்கே போயிருங்க, இல்லாட்டி காலெல்லாம் சுட ஆரம்பிச்சிரும்.
கடைசியாக இந்த ஜடாயு ஸ்டாச்சு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோங்க. இது வந்து ஒரு சின்ன பார்க்காட்டம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் பத்து ரூபாங்க. இதுக்கு வந்து அந்த சைடு சுற்றி போய் அந்த சைடு சில படிகளெல்லாம் இருக்குங்க. இங்கேயே நிறைய கடையெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த படியெல்லாம் ஏறுறதுக்கு வந்து நல்லா இருந்தாலும் நிறையா படி இருக்கனால கொஞ்சம் தூரம் போனவொடனே கால் வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இதை நாங்கள் ஏறின பாதி வழியிலே ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாருங்க. அவர் வந்து நம்மளோட பிக்சரை அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சி தந்தார். இந்த ஜடாயு ஸ்டாச்சு பக்கத்தில் போகிறதுக்கு நம்மளுக்கு அனுமதி இல்லைங்க. கலெக்டர் அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு போர்டே போட்டிருந்தாங்க. நம்ம அது பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன பாறை மேலே தாங்க ஏறுறோம். அந்த பாறை மேலே வந்து ஒரு சின்ன கோயிலும் அப்புறம் அங்கேயும் ஒரு ஃபுட் பிரிண்ட் இருக்குங்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குரங்கு வந்து அழகாக மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. சாரி, மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. அது சாப்பிட்றதுனால அழகாக இருந்துச்சுங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குங்க. இந்த கோயிலுக்குள்ளே இப்போ போகலாம். இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சாமியும் இல்லைங்க. எல்லாம் பேரெல்லாம் எழுதி கிறுக்கி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒன்று ஹனுமானோட சிலை இருக்கணுங்க. ஏன்னா இந்த இங்கே வந்து ஒரு ஃபுட் பிரிண்ட் இருக்குங்க. அதுவும் ஹனுமானோடதுன்னு தான் சொல்கிறாங்க. அதனால இங்கே ஹனுமான் கோயில் தான் இருக்கும். இதுதாங்க நான் சொன்னேன் அந்த பாதம். இந்த பாதம் வந்து நான் வந்து கோயிலில் பார்த்த பாதமோட சின்னதாக தாங்க இருந்துச்சு. அதனால எனக்கு என்னமோ அது ஹனுமானோடதும் அப்புறம் இது சீதாவோடதுமா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆனால் ப்ராபப்ளி சயின்ஸ் படி என்ன சொல்கிறாங்கன்னா அந்த காலத்தில் ராமர் வந்து பதினாறு அடி ஆமாங்க. அதனால் அந்த கால் வந்து சீதாவோடதாகவும் இருக்கலாங்க. இன்னும் அது கன்ஃபார்ம் பண்ணலைங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ஜடாயு ஸ்டாச்சு வந்து செம்ம பெருசாக இருந்துச்சுங்க. அங்கே வந்து வீடியோ எடுக்க விட்டுருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் விடலை. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த கோயிலில் இருந்ததெல்லாம் செம எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஒரு நாள் நீங்களும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.